அன்பர்களே, இந்த பதிவில் நாம் வளர்பிறை, தேய்பிறை, பௌர்ணமி, அமாவாசை பிறந்தவர்களின் பொது பலன் என்ன என்பது பற்றி பார்ப்போம். வளர்பிறை தேய்பிறை அறிவது எப்படி, பௌர்ணமி அமாவாசை என்றால் என்ன என்பது பற்றியும் பார்ப்போம். சந்திரனின் வளர்நிலையைத்தான் நாம் வளர்பிறை என்கிறோம். அமாவாசை திதி நாள் முதல் பௌர்ணமி திதி நாள் வரை உள்ள 15 திதி நாட்களையே நாம் வளர்பிறை காலம் என்கிறோம். இதனை வடமொழியாளர்கள் சுக்கிலபட்சம் என அழைக்கிறார்கள். இதனை சோதிட ரீதியாக சொல்ல வேண்டும் எனில், சூரியன் நின்ற ராசி கட்டம் முதல் அடுத்தடுத்து 6 கட்டம் வரையிலான ராசி பகுதிகளில் சந்திரன் இருக்கும் காலமே வளர்பிறை ஆகும். இவ்வாறான வளர்பிறையில் பிறந்தவர்கள் நல்ல குணமும் வெள்ளை மனமும் அன்பு உடைமையும் சாந்தமான சுபாவமும் தன்னம்பிக்கையும் தலைமை பண்பும் ஆளுமை திறமும் துணிவும் அரவணைக்கும் மனமும் உடையவர்களாகவும் புகழும் பொருளும் அமைய பெற்றவர்களாகவும் இறை அருள் நிறைந்தவர்களாகவும் இருப்பர். அதுபோல் சந்திரனின் உருவம் நாளுக்கு நாள் குறைந்து தேய்ந்து வரும் காலத்தையே நாம் தேய்பிறை என்கிறோம். பௌர்ணமிக்கு பின்பு அதனைத் தொடர்ந்து அமாவாசை வரை வரக்கூடிய திதிகளின் காலத்தையே நாம் தேய்பிறை என்கிறோம். இதனை வடமொழியாளர்கள் கிருஷ்ணபட்சம் என்கிறார்கள். இதனை சோதிட ரீதியாக சொல்ல வேண்டும் எனில், சூரியன் நின்ற ராசி கட்டத்தில் இருந்து 8வது ராசி கட்டம் முதல் அடுத்தடுத்து 6 கட்டமாக 12வது ராசி கட்டம் வரை சந்திரன் இருக்கும் காலமே தேய்பிறை ஆகும். தேய்பிறையில் பிறந்தவர்கள் கெட்ட குணமும் கள்ள மனமும் பலரோடு பாலின தொடர்பும் திருட்டு குணமும் பொய் பேசுதலும் இரக்கமின்மையும் பயந்த சுபாவமும் தனிமை விரும்பியாகவும் மனக்குழப்பமும் முன்கோபமும் கொண்டவர்களாகவும் மாற்று பாலின அனுகூலம் பெறுபவர்களாகவும் இருப்பர். இவர்களது வாழ்க்கையில் பல வித தடைகளையும் போராட்டங்களையும் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும்.
பௌர்ணமி என்பது சூரியனுக்கு 180 டிகிரியில் நேர்கோட்டில் சந்திரன் இருக்கும் நாள் ஆகும். பௌர்ணமி என்பதை பூரண திதி நாள் எனவும் அழைக்கலாம். ஒருவர் சாதகத்தில் சூரியன் நின்ற ராசி கட்டத்திலிருந்து ஏழாவது ராசி கட்டத்தில் சந்திரன் இருக்கும் நாளே பௌர்ணமி நாள் ஆகும். இது மங்கள நிகழ்வுகள் செய்வதற்கு உகந்த நாள் ஆகும். பௌர்ணமி நாளில் பிறந்தவர் விவேகியாகவும் ஞானியாகவும் இருப்பர். அதுபோல் அமாவாசை என்பது சூரியனுக்கு மிக அருகில் சந்திரன் வந்து சேர்ந்திருக்கும் நாள் ஆகும். அமாவாசை என்பதை சூனிய திதி நாள் எனவும் அழைக்கலாம். ஒருவர் சாதகத்தில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து ஏதாவது ஒரு ராசி கட்டத்தில் இருப்பதே அமாவாசை நாள் ஆகும். இது மங்கள நிகழ்வுகள் செய்ய உகந்த நாள் இல்லை. அமாவாசையில் பிறந்த ஒருவர் கபடராகவும் திருடராகவும் இருப்பர். மேலும் சோதிட ரீதியாக ஒரு நாள் என்பது காலை சூரிய உதயத்திலிருந்து மறுநாள் காலை சூரிய உதயம் வரையுள்ள 24 மணி நேரம் ஆகும். ஆனால் ஆங்கில முறைப்படி ஒரு நாள் என்பது இரவு 12 மணியிலிருந்து மறுநாள் இரவு 12 மணி வரையுள்ள 24 மணி நேரம் ஆகும் என்பதோடு, அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் சனி, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு எனும் ஜோதிட பழமொழியை கூறி மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.